Hello traders, வரும் வாரம் நிஃப்டி வந்து எந்த மாதிரி போக போகுது அப்படிங்கிறதுக்கான டெக்னிக்கல் அனாலிசிஸை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இது பியூராக பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ஆக்ஷனை பேஸ் பண்ணி தான் இருக்கும். இப்போ நான் வீக்லி சார்ட் வந்து வச்சுருக்கேன். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு டூ வீக்ஸ் பிஃபோரே ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தோம். அதாவது மார்க்கெட் வந்து இந்த ரேஞ்சில் வந்து சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது இது வந்து ஒரு டிமாண்ட் ஜோன் மாதிரி twenty four thousand three eighty இந்த லெவலில் வந்து நம்ம சொல்லியிருந்தோம். ஓகேவா? அப்போது மார்க்கெட் இப்போ இந்த லாஸ்ட் வீக் இந்த ஃபிஃப்த்து கேண்டில் கன் கண்டினியூவாக ஃபிஃப்த்து கேண்டில் வந்து உங்களுக்கு ரெட் கலர் கேண்டிலாக ஃபார்ம் ஆகிறப்ப நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, மேபி நெக்ஸ்ட் வீக் இந்த லெவலுக்கிட்ட மார்க்கெட் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது twenty four thousand three eighty கிட்ட வந்து சப்போர்ட் எடுக்கலாம் மேபி அந்த மாதிரி சொல்லியிருந்தோம். ஏன்னா இதை பிரேக் பண்ணி பெருசாக க்ளோசிங் வச்சுது அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து நல்லா கீழே ஃபாலோ ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால தான் சொல்லியிருந்தோம் இது வந்து ஒரு நல்ல மொமெண்டம் கேண்டில். அப்போ சப்போர்ட் எடுத்தால் இந்த லோவை பிரேக் பண்ணாமல் இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சப்போர்ட் எடுக்கணும் வீக்லி கேண்டில். அப்படி எடுத்தால் மார்க்கெட் வந்து ஒரு சின்ன கரெக்ஷன், அதாவது அப்சைடு மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். இப்போ அதே போல் மார்க்கெட் வந்து இப்போ லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் எடுத்து ஒரு புல்லிஷ் கேண்டிலாக தான் க்ளோஸ் ஆயிருக்கு வீக்லி கேண்டில். கண்டினியூவாக சிக்ஸ் கேண்டில்ஸ் பார்த்தீங்கன்னா பேரிஷ் கேண்டில். அதுக்கப்புறம் லாஸ்ட் வீக் இப்போ இந்த கரண்ட் வீக் முடிஞ்சது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புல்லிஷ் கேண்டிலாக ஃபார்ம் ஆயிருக்கு. இப்போ மார்க்கெட் வந்து கொஞ்சம் சப்போர்ட் எடுத்திருக்கு அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். ரெண்டாவது, மார்க்கெட் எதை பிரேக் பண்ணால் நல்லா மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லெவல் பாருங்கள். ஸோ இந்த ரேஞ்சுக்கு முன்னாடி அதாவது twenty four thousand seven hundred இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மார்க்கெட் இதை தாண்டி ஒரு நல்ல பிரேக் அவுட் கொடுத்ததுக்கப்புறம் இந்த வாரம், அதாவது டுவெல்த்து மே அந்த வாரம் வந்து மார்க்கெட் வந்து ஒரு நல்ல ஹை கொடுத்ததுக்கப்புறம் திரும்ப மார்க்கெட் கீழே இறங்குனப்போ எந்த வீக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சுக்கு கீழே க்ளோசிங் வைக்கல. ஓகேவா? இந்த வீக் வந்து இந்த இடத்துல ஓப்பனாக இருந்தாலும் க்ளோசிங்கிறது வந்து மேலே தான் வச்சுருக்கு. அதே போல் அடுத்தடுத்த வாரமும் பார்த்தீங்கன்னா எதுவுமே இதை தாண்டி கீழே க்ளோசிங் வைக்கல. அப்போ இந்த level twenty four thousand seven hundred அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல சப்போர்ட்டாக வந்து ஆக்ட் ஆயிருக்கு. ஆனால் இப்போ லாஸ்ட்டாக என்னாச்சு, இந்த ஃபிஃப்த் வீக் இந்த மார்க்கெட் மேலேருந்து இறங்கினப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்த் வீக் வந்து நல்லா பிரேக் வச்சு கீழே க்ளோசிங் வச்சிருச்சு. ஸோ ஃபர்தராக மார்க்கெட் கீழே வந்திருக்கு. இப்போது மார்க்கெட் மேலே போனாலும் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கும் பாருங்கள், மேலே போன மார்க்கெட் கரெக்டாக இந்த இடத்துல டச் ஆகிட்டு ரிவர்சல் ஆகிடுச்சு. அதே போல் இந்த கரண்ட் வீக்கும் லாஸ்ட் வீக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மேலே போயிருக்கு, ஆனால் அங்கே கொஞ்சம் ரிஜெக்ஷன் ஆகிருக்கு. அப்போது twenty four thousand seven hundred அப்படிங்கிறது வந்து இப்போதைக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகிட்டு இருந்துச்சு, இப்போ வந்து ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாம். எப்போது இந்த ரேஞ்சை தாண்டி மார்க்கெட் வந்து ஒரு நல்ல க்ளோசிங் வச்சா தான் ஃபர்தராக மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஓவரால் வியூ மார்க்கெட்டை பற்றினது, சரிங்களா? அப்போ மார்க்கெட் மேலே போகணும் அப்படின்னா என்ன பண்ணணும், இந்த ரேஞ்சை தாண்டி மேலே க்ளோசிங் வைக்கணும். ஓகே, அடுத்ததாக இப்போ வந்து நம்ம டே கேண்டிலுக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். டே டைம் ஃப்ரேமில் நமக்கு என்ன ஐடியா இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ மார்க்கெட்டில் பார்த்திங்க அப்படின்னா டே டைம் ஃப்ரேமில் வச்சுருக்கோம். இப்போ இதுலேயும் பாருங்கள், நமக்கு கொஞ்சம் கிளியரான ஒரு ஐடியா கிடைக்கிது. மார்க்கெட் என்ன பண்ணுது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், அதே twenty four thousand seven hundred கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பியரிஷ் கேண்டில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கேண்டில், அதுக்கப்புறம் திரும்ப ஒரு பியரிஷ் கேண்டில். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு த்ரீ கேண்டில் தியரி செட்டப்பில் இருக்கும். நம்ம வந்து நம்மளோட சேனலில் ஆல்ரெடி பார்த்துருக்கோம், த்ரீ கேண்டில் செட்டப் அப்படிங்கிறது ஒன்று கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் நல்ல ஒரு ஃபால். ஓகேவா? அப்போ மார்க்கெட் போகணும்னா என்ன பண்ணணும்? அட்லீஸ்ட் இதை தாண்டி நல்லா க்ளோசிங் வைக்கணும். இந்த கேண்டில் இருக்குல்ல, ரெட் கலர் கேண்டில், இதை தாண்டி நல்லா க்ளோசிங் வைக்கணும். அதாவது டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டிக்கு மேலே நல்ல க்ளோசிங் வச்சா மட்டும்தான் ஃபர்தராக மார்க்கெட் வந்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல பாருங்கள், அதாவது டுவெல்த் ஆகஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா twenty four thousand seven hundred வரைக்கும் போன மார்க்கெட்டு அதுக்கப்புறம் ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்து கீழே தான் முடிஞ்சிருக்கு. அடுத்து அதுக்கு அடுத்த ரெண்டு கேண்டிலும் பார்த்தீங்கன்னா இன்சைடு கேண்டிலாக தான் ஃபார்ம் ஆயிருக்கு. வெட்னஸ்டேவாக இருக்கட்டும், அதுக்கு அடுத்த தேர்ஸ்டேவாக இருக்கட்டும், ரெண்டு நாளுமே இந்த கேண்டலுக்கு உள்ளே தான் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ட்ராவல் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தேர்ஸ்டே அன்னைக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக தான் வந்து ட்ரேட் ஆயிருக்கு. எங்கேயுமே பெருசாக மூவ்மெண்ட் கொடுக்கவே இல்லை தேர்ஸ்டே அன்னைக்கு. அதை வந்து நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் வச்சு பார்க்குறப்போ இன்னும் கிளியராக தெரியும். இப்போ இதில் என்ன நமக்கு புரிய வருது அப்படின்னா, இந்த இடத்துல இவ்வளோ பெரிய செல்லிங் ப்ரெஷர் நடந்திருக்கு இல்லையா, அதாவது ப்ரைஸ் மேலே போய் அங்கேருந்து ஒரு செல்லிங்க்கான ரிஜெக்ஷன், அதாவது பைய பையிங்கை ரிஜெக்ட் பண்ணி செல்லர் வந்து கண்ட்ரோலில் எடுத்திருக்காங்க இல்லையா. அப்போது பையரோட கண்ட்ரோலில் மார்க்கெட் வரணும்னா என்ன பண்ணும்? அட்லீஸ்ட் இந்த ரெட் கலர் கேண்டலோட ஹையை, அதாவது twenty four thousand seven ஹண்ட்ரடை டே கேண்டில் பிரேக் பண்ணி க்ளோசிங் வைக்கணும். அப்போ தான் மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்சைடு மூவ்மெண்ட்டுக்கு தயாராகும். அதை வந்து நம்ம கிளியராக புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல போனாலே இதுக்கு முன்னாடி செல்லிங் ப்ரெஷர் வந்திருக்கு அப்படிங்கிறப்போ பையர் கண்ட்ரோலில் எடுக்கணும் மார்க்கெட்டை அப்படின்னா இந்த லெவலுக்கு மேலே க்ளோசிங் வச்சாகணும். அப்போ தான் பையரோட கண்ட்ரோலுக்கு மார்க்கெட் திரும்பும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் அப்சைடு போகிறதுக்கான ஒரு வியூ. சரி, இப்போ அடுத்ததான் நம்ம ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமில் வந்து வச்சு பார்க்கலாம். அதில் ஏதாவது ஒரு ஐடியா தெரியுதா அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். இப்போ நான் ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமுக்கு வந்து ஸ்விட்ச் பண்ணுறேன். இப்போ இந்த ரேஞ்சில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு சேனலுக்குள்ளே ட்ரேட் ஆகிற மாதிரி ஒரு வியூ வந்து எனக்கு தெரியுது. அந்த சேனலை நான் ட்ரா பண்ணுறேன் பாருங்கள். இப்போது ஒன் ஹவரில் பார்க்குறப்ப நமக்கு என்ன கிளியராக தெரியுது, அதாவது இந்த சேனலுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், ஒரு டைம் சப்போர்ட் எடுத்துருக்கு, அடுத்து இங்கேயும் சப்போர்ட் எடுக்குது. இந்த ரேஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகிட்டு இருக்கு. இப்போ கரெக்டாக நமக்கு ப்ரைஸ் எங்கே நிற்கிது, இந்த சேனலோட அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவல் கிட்ட வந்து ப்ரைஸ் நிற்கிது. அதனால தான் இதை தாண்டி மேலே போகவும் முடியல. ஓகேவா, அதையும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. அப்போ ப்ரைஸ் வந்து மேலே போகணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த சேனலை நல்லா பிரேக் பண்ணி ஸ்ட்ராங்காக க்ளோசிங் வைக்கணும். ஓகேவா, அதாவது ஒன் ஹவர் கேண்டில் அப்படிங்கிறது வந்து இந்த சேனலை தாண்டி நல்லா பிரேக் பண்ணி ஒரு க்ரீன் கலர் கேண்டில் க்ளோசிங் வச்சா தான் ஃபர்தராக மார்க்கெட் வந்து அப்சைடு மூவ்மெண்ட் போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து இருக்கும். கிளியரா? ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து முடிவெடுக்க முடியும், சரி ட்ரெண்ட் வந்து சேஞ்ச் ஆக ட்ரை பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த இடத்துலயே பாருங்கள், மார்க்கெட் வந்து ஒரு ரேஞ்சுக்குள்ளே ட்ரேட் ஆகிட்டு இருக்கப்போ இதில் கரெக்டாக இவ்வளோ தூரம் வந்து அதுக்கப்புறம் ஒரு செல்லிங் ப்ரெஷர், திரும்ப திரும்ப இங்கே சப்போர்ட் எடுத்து அதுக்கப்புறம் மேலே போக ட்ரை பண்ணிருக்க முடியல. அகைன் ஃபால் ஆனப்போ இந்த இடத்துல டபுள் பாட்டம் வந்து நமக்கு ஃபார்ம் ஆயிருக்கு. ஓகேவா? டபுள் பாட்டம் ஃபார்ம் ஆகி அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்விங்கை தாண்டி இன்னொரு ஸ்விங் ஹை வந்து வச்சிருக்கு. அதாவது ரீசன்ட் ஸ்விங் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹையர் ஹை ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த ஸ்விங்கை தாண்டி ஒரு ஹையர் ஹை ஃபார்ம் ஆயிருக்கு. அப்போ என்ன புரிஞ்சுக்கலாம், ட்ரெண்டு வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆக ட்ரை பண்ணுது அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாம். அதாவது அப் ட்ரெண்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாம். எதனால் நமக்கு ஃபோர்டீன்த் அன்னைக்கு வந்து ஒரு சைடு வேஸில் இருந்துச்சு அப்படின்னா, இந்த ட்ரம்ப் அண்ட் புதினோட மீட்டிங் இருந்துச்சு இல்லையா? ஸோ அதில் வந்து ஏதாவது இவங்க நியூஸ் வேறு மாதிரி கொடுத்து அது மார்க்கெட்டுக்கு வந்து அகென்ஸ்டாக போச்சு, ஃபால் ஆச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பயத்தினால அந்த மீட்டிங்கெல்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லைனா உள்ட்ரா என்டர் ஆகலாங்கிற மாதிரி இன்வெஸ்டர்ஸும் ட்ரேடர்ஸும் வந்து வெயிட் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மார்க்கெட் வந்து சைடு வேஸ்லேயே போயிடுச்சு. மேபி நாளைக்கு என்ன ஆகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, as per price action market ஒரு நல்ல மூவ்மெண்ட்டு ப்ரைஸ் ஆக்ஷனை பேஸ் பண்ணி மூவ்மெண்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகணும், இல்லைனா ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆச்சுன்னா அப்சைடு மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? மார்க்கெட் வந்து மேலே ஏற தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கு, அப்போ மேலே போகணும். இல்லையா இதுலேருந்து ஏதாவது ஒரு செல்லிங் ப்ரெஷர் வருதுன்னு வச்சுக்கோங்க, இந்த ரேஞ்சில் இந்த கரெக்டாக இந்த இதை தாண்டி மேலே போகாமல் இங்கேருந்து ஏதாவது ஒரு செல்லிங் ப்ரெஷர் வருது, ஒன் ஹவர் கேண்டில் இதுக்குள்ளேயே முடிஞ்சிருச்சு அப்படின்னா திரும்ப மார்க்கெட் வந்து கரெக்ஷனாக ட்ரை பண்ணும். திரும்ப இந்த ரேஞ்ச், அதாவது twenty four thousand three forty இந்த டபுள் டைம் சப்போர்ட் எடுத்துச்சு இல்லையா, இந்த லெவல் வந்து திரும்ப ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். ஏன்னா ரெண்டு டைம் இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்திருக்கு, டபுள் பாட்டம் மாதிரி ஆக்ட் ஆயிருக்கு. இப்போ அதே நேரம் மார்க்கெட் வந்து இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம், நம்ம டே candle twenty four thousand seven hundred தாண்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அது ஒரு ரெசிஸ்டன்ஸு. அதே நேரம் இந்த இடத்துல பாருங்களேன், நான் வந்து ப்ரைஸை இந்த மாதிரி கரெக்டாக இந்த பாயிண்டில் வைக்கிறேன், அதாவது twenty four thousand seven six seventy கிட்ட வைக்கிறேன்னு வச்சுக்கோ. இதுக்கு மேலே எந்த ஒன் ஹவர் கேண்டிலுமே பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக மேலே க்ளோசிங் வைக்கல. மார்க்கெட் ஒரு பிரேக் வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆயிருக்கு, ரெண்டாவது டைம் டச் பண்ணிட்டு ரிவர்சல் ஆயிருக்கு, தேர்டு டைம் ரிவர்சல் ஆயிருக்கு. இந்த ஃபோர்த்து டைம் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டால் என்ன பண்ண முடியல, இந்த லெவலுக்கு மேலே போய் ஒன் ஹவர் கேண்டில் க்ளோசிங் வைக்க முடியல. அப்போ இதுலையுமே நீங்கள் என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒன் ஹவர் கேண்டில் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக பிரேக் பண்ணி இதுக்கு மேலே க்ளோசிங் நல்லா வச்சுதுன்னா ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இருந்தாலும் நமக்கு இன்னொரு ஒரு இது என்ன இருக்குது, ரெசிஸ்டன்ஸ் என்ன இருக்குன்னா இந்த twenty four thousand seven hundred. ஓகேவா? ஏன்னா இங்கேருந்து உங்களுக்கு ஃப்ரீ ஃபாலாக ஃபாலாக இருக்குது மார்க்கெட் அப்படிங்கிறப்போ இதுக்கிட்ட போயிட்டு கூட ரிவர்சல் ஆகலாம். ஆனால் மேபி மார்க்கெட் இதை தாண்டி பிரேக் வச்சிருச்சு மேலே அப்படின்னா அப்சைடு போகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். ஏன்னா இதை தாண்டி மேலே பிரேக் அவுட் கொடுத்துச்சுன்னா என்ன ஆகும், ஆக்சுவலாக சேனலும் பிரேக் அவுட் ஆகிடும், இந்த ஹரிசாண்டலாக நம்ம வச்சிருக்க இந்த ரெசிஸ்டன்ஸ் லைனும் பிரேக் ஆகிடும். ஆனால் புரிஞ்சுக்கோங்க, ஒன் ஹவர் கேண்டில் வந்து பிரேக் பண்ணி மேலே க்ளோசிங் வைக்கணும். அப்போ தான் என்ன ஆகும், புதுசாக ஒரு ஹையர் ஹை ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து இருக்கும். ஸோ நாளைக்கு வந்து பாருங்கள், மார்க்கெட் வந்து இதுக்குள்ளே ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகுதா இல்லை ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகி மார்க்கெட் வந்து நல்ல ஒரு புல்லிஷ் க்ளோசிங் வந்து வைக்குதா, இந்த லெவலுக்கு மேலே புல்லிஷ் க்ளோசிங் வைக்குதா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட ட்ரேடிங் செட்டப்பை வந்து நீங்கள் வச்சுக்கலாம். சரி, நெக்ஸ்ட் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் பார்க்கலாம்.
நாளைக்கு மார்க்கெட் எப்படி மூவ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறது. ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பார்க்குறப்பே கொஞ்சம் நமக்கு கிளியராக தெரியுது. மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே டபுள் பாட்டம் வச்சுட்டு நல்லா ஒரு புது ஹை வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கரெக்ஷன் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் நல்லா மேலே போயிருக்கு. ஓகேவா? அப்போ ப்ரைஸ் ஆக்ஷன் படி பார்க்குறப்ப நமக்கு என்ன பண்ணணும், மார்க்கெட் வந்து மேலே தான் போகணும். இன்கேஸ் மார்க்கெட் வந்து கீழே வந்துச்சுன்னா இமிடியேட் சப்போர்ட்டாக எது இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் லெவலை பாருங்கள். அதாவது twenty four thousand five thirty இல்லைனா ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி கிட்ட. ஏன்னா இந்த மல்டிபிள் டைம் வந்து மார்க்கெட் இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துகிட்டு போயிருக்கு. அதே போல் உங்களுக்கு தேர்ட்டீன்த் ஆகஸ்ட் அன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு டைம் வந்து இது வந்து ஒரு டபுள் பாட்டம் மாதிரி ஒர்க் அவுட் ஆகி அதுக்கப்புறம் தான் மேலே போயிருக்கு. ஓகேவா? அப்போ மார்க்கெட் மேபி ஃபால் ஆனால் கூட இதில் வந்து சப்போர்ட் எடுக்க ட்ரை பண்ணணும். சரியா? அப்போது மார்க்கெட் மேபி கீழே வந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட் இதுவாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் இந்த லெவல்ஸ் எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாம் தான் பார்த்தீங்கன்னா நாளைக்கான மார்க்கெட்டு இல்லைன்னா நான் வரும் வாரத்துக்கான அடுத்தடுத்த லெவல்ஸாக இருக்கும். ஸோ இந்த லெவல்ஸ் எல்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இதை பேஸ் பண்ணி உங்களோட ட்ரேடிங் செட்டப் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. அப்போ கிளியராக தெரியணும், இந்த சேனலை தாண்டி ஒன் ஹவர் கேண்டில் பிரேக் வைக்கணும். அதே போல் இந்த twenty four thousand six seventy அப்படின்னா இந்த செவன் ஹண்ட்ரட், ஏன்னா இந்த செவன் ஹண்ட்ரடும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரேஞ்ச் கிட்ட இருக்குது, ஆல்ரெடி போன ஹை இருக்குது. ஓகேவா? ஸோ இங்கேயும் அதே தான் இருக்குது. அப்போது செவன் ஹண்ட்ரடை தாண்டி நல்ல க்ளோசிங் வைக்கணும். சிக்ஸ் செவன்ட்டிக்கு மேலே நல்ல ஒன் ஹவர் கேண்டில் க்ளோசிங் வைக்கணும். அப்படி வச்சா மட்டும் தான் மார்க்கெட் என்ன ஆகும், ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நாளைக்கு எங்கே மார்க்கெட் ஓப்பன் ஆகுது, ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகுதா இல்லை ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகி எதுவும் சின்ன கரெக்ஷன் வருதா அப்படிங்கிறத பார்த்துட்டு ஒன் ஹவர் கேண்டிலோட க்ளோசிங்கை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மார்க்கெட்டோட வியூவை வந்து நீங்கள் ஃபைனல் பண்ணிக்கலாம். சரி, மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட் போகுது இல்லை டவுன் ட்ரெண்டுக்கு போகுது அப்படிங்கிறத பொறுத்துட்டு நீங்கள் உங்களோட ட்ரேடிங் செட்டப்பை வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.